வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பைக்காயினை எப்படி மைன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஆப்பில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தில் பிட்காயினை எல்லாருமே ஃப்ரீயாக தான் மைன் பண்ணாங்க. இன்றைக்கி அந்த ம பிட்காயினோட விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலில் எத்திரியம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக மைன் பண்ணாங்க. இன்றைக்கி அது விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்ச ரூபா. இதே போல் நம்மளுக்கு இந்த காயின்லேயே நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இலவசமாக பதிவு பண்ணி முயற்சித்து பார்ப்போம். இதனால் நம்ம இழப்புன்றது எதுவுமே கிடையாது. கூகுள் ப்ளே ஸ்டோரில் பை ஸ்பேஸ் நெட்வொர்க்னு டைப் பண்ணுங்கள். இதில் ரெண்டாவதாக அந்த ஆப்பை காமிக்கும். இந்த பிக்சரில் இருக்க மாதிரியே அந்த இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ வந்து continue with Facebook and continue with mobile number கேட்கும். நீங்கள் மொபைல் நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் கண்ட்ரி நேமில் நீங்கள் இந்தியான்னு செலக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் இப்போ உங்கள் மெயில் ஐடியை மேலேயும் கீழேயும் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு நம்ம என்டர் பண்ணணும். இந்த பாஸ்வேர்டில் வந்து ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு நம்பர் இருக்கணும். மொத்தம் எட்டு டிஜிட் இருக்கணும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி மறக்காத பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் ஃபஸ்ட்டு நேமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பெயரை பதிவு பண்ணுங்கள். செகண்ட் லாஸ்ட் நேமில் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் என்ட்ரு பண்ணுங்கள். கீழே யூசர் நேம் இருக்கும். யூசர் நேம்ன்றது நீங்கள் மறக்காமல் இருக்கணும். இதை வந்து யூனிக்காக க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் யாராச்சும் ரெஃபர் கொடுக்குறீங்கன்னா இந்த இதை வச்சா நீங்கள் கொடுக்க முடியும், இந்த யூசர் நேமை வச்சு. அடுத்து இன்விடேஷன் கோடு கேட்கும். இதில் யார் உங்களுக்கு ரெஃபரல் லிங்க்கு ஷேர் பண்ணாங்களோ அவங்களோட கோடை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். அப்படி யாருமே ஷேர் பண்ணல அப்படின்னா நீங்கள் குணா எண்பத்தெட்டு ஏ ஜியூஎன்ஏ எயிட் எயிட் ஏ அப்படின்ற சின்ன எழுத்தில் டைப் பண்ணுங்கள். இது மூலமாக உங்களுக்கு இலவசமாக ஒரு காயின் கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் இந்த கோடு என்ட்ரு பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ரீ காயின் கிடைக்காது. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Pi Coin Registration ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் ஓப்பன் ஆகும். இந்த ஆப்பில் ஓப்பன் பண்ணையில் இந்த இடத்துல டேப் ஹியர்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இதுக்கடுத்து ஸ்டார்ட் டூர்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு வரணும். எல்லாமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டே வாங்க. கடைசி டிஸ்மிஸ்ன்னு இருக்கும். டிஸ்மிஸை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். நீங்கள் டெய்லி ஒரு தடவை அட்டண்டன்ஸ் பண்ணணும். இருபத்தி நாலு நேரத்துக்கு ஒரு தடவை அட்டண்டன்ஸை கிளிக் பண்ணணும். இப்படி கிளிக் பண்ணையில் இந்த காயின் உங்களுக்கு இன்க்ரீஸ். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மேலும் தகவல் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.